என்ன தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இயேசு வாழ்கிறார் ஜெப வீட்டில் வருகிறார். தீர்க்கதரிசன சத்தத்தை, வேத வசனத்தை, வார்த்தையை, வெளிச்சத்தை காணும்படிக்கு வந்திருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்பதை கண்டு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் தான் இந்த வசனங்களை, வார்த்தைகளை கேட்கும்படி தனது செவியை கொடுப்பார். ஆமென். உங்களை ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இது ஒரு மகிமையான ஊழியம் என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த ஊழியத்தை செய்வதற்கு அநேக தேவைகள் உண்டு. தேவைகள் சந்திக்கும்படிக்கு முடிந்தால் நீங்கள் இந்த திரையில் கேட்கிற, இந்த காண்கிற இந்த போன் நம்பர் தொடர்பு கொண்டு எங்களுடைய ஆமேன் ஆமேன் காணிக்கை செலுத்தும்படிக்குள்ள காரியங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய தேவைகளுக்காக நான் கேட்கிறதில்லை, முடிஞ்சால் கொடுத்து விடும்படிக்கு தாழ்மையோட கேட்கும். சரி, அதை விட்டுருங்க, அந்த பக்கத்துக்கு போகக்கூடாது, அது கர்த்தருடையது. ஆமேன். அப்ப ஏன்னா ஆசீர்வாதமான ஆண்டுல, ஆசீர்வாதமான வார்த்தையில ஆசீர்வாதத்தை பெற்றவங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லும்படிக்கு கொடுக்கணும்னு நினைச்சா நீ கொடுத்து உதவலாமே. அதுக்காக நான் சொன்னேன். ஏன்னா அது அறிவிக்கணும், அது எங்களுடைய கடமை. கொடுத்தது கொடுப்பாதும் இந்த ஊழியத்திற்கு நீங்க செய்தது செய்யா உங்க இஷ்டம், அது யாரும் இல்லை, கர்த்தருக்கு என்று கொடுக்கிறவன் ஆமேன் ஆசீர்வதிக்கப்படுவன் என்று வேதம் சொல்லுது. கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்டவன் கர்த்தருக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டான், கொடுப்பாங்க. ஆமேன். நன்றி செலுத்துகிறேன். அப்போ இந்த ஆசீர்வாதமான ஆண்டுல வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி ஆசீர்வாதமான ஆண்டு, ஆசீர்வாதமான வாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இந்த ஆண்டு நம்ம ஊழியத்துக்கு.
அப்போ யாரை கர்த்தர் ஆசீர்வதிக்க போற அப்படின்னு பார்த்தா, விசுவாசமும் கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளையை தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்னு ஆபிரகாமுடைய வார்த்தையை வச்சு நம்ம கடந்த 3 நாட்களாக கேட்டுக்கொண்டோம். இன்னைக்கு சங்கீதம் 112ஆம் சங்கீதம் 1-2 வசனத்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். செம்மையான மனுஷர்களை கர்த்தர் ஆசீர்வதி, நல்ல மனுஷன், செம்மையான மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுறான்னு சொல்லியிருக்கிறோம். பார்ப்போமா? வாசிங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் சந்ததி பூமி மரத்திற்கு செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை சொல்லுவாங்க, ஆவிக்குரிய பிள்ளைன்னு ஒரு பேர் உண்டு, அல்லேலூயா கூட்டம். ஆமென். அப்ப அது செம்மையான கூட்டம். நீங்க மட்டும் கவலைப்படாதீங்க, நீங்க தான் செம்மையான கூட்டம், அல்லேலூயா கூட்டம் எல்லாம் கொலை கூட்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். பிசாசாக தான் சொல்லுது, நீங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்க, நீங்க எல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டீங்க. இதை பார்த்தாலே தெரியுது. ஆமீன், அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களா? அல்லேலூயா கூட்டம். இந்த வசனம் அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியம். அப்ப அல்லேலூயா என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துகிற மனுஷன் பாக்கியம். முதல் ஜட்ஜ்மெண்ட் தான் தீர்ப்பு. ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற எல்லா மனுஷனும் பாக்கியவான். ஆண்டவர் பேர்ல எல்லா வார்த்தையும் வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதவசனம் சொல். அவனுடைய சந்ததி பூமியில பலத்திற்கும் செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அப்ப அப்படி செய்கிற ஒரு வம்சம் செம்மையான வம்சம், அவங்க தான் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அப்ப இதுக்கு அர்த்தம் என்ன? ஆண்டவரை துதிச்சு ஆசீர்வதிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாம். அவங்க தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதுக்கு நான் அநேகம் சாட்சி சொல்லி இருக்கிறேன். நண்பர் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொல்லுவார், ஆமேன் பாஸ்டர், நாங்கள் எங்க அப்பா நாங்கள் நல்லா ஆசீர்வாதமானவங்க. ஒரு பாரம்பரிய சபையில எங்க அப்பா எல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான இடத்துல இருக்கிற டீக்கனாரா இருக்கிறார் அப்படிம்பா.
நல்ல வசதி எல்லாமே இருக்கு. ஆனால் ஒரு குடிசை வீடு அங்கே பக்கத்தில் இருந்துச்சு. பாருங்க, அங்கே கொட்டு சத்தம் கேட்கும். நாங்கள் இங்கே இருந்து மண்ணை வாரி அது குவாரி மண்ணை கல்லை வாரி எரிவும். பெந்தோசுக்காரன் கொட்டடிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து ஆவிக்குரிய சகோதரர்கள வீட்டுல எல்லாம் கொட்டு இருக்கும். இன்னைக்கு கொட்டு இல்லை, எல்லாம் ஆமென். அல்லேலூயா. அன்னை கொட்டடிக்காத தெரியாத ஒரு விசுவாசியை பார்க்க முடியாது. அன்னைக்குள்ள வந்து கொசு. இன்னைக்கு எனக்கு பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கை தான். ஆனால் கொட்டடிக்க எல்லாத்துக்கும் முன்னரே படிச்சு கொடுத்துட்டேன். நான் இப்போ எனக்கு அடிக்க தெரியுதோ இல்லையோ, என் பிள்ளைகளெல்லாம் கொட்டடிப்பாங்க, என்னுடைய மனைவி கொட்டடிக்கிறாங்க. சொல்லுங்களா? அப்ப அவங்க சொல்லுவாங்க, அந்த சகோதரர் பாருங்க, அவங்க பிள்ளைகள்லாம் இன்னைக்கு லண்டன்ல, அமெரிக்காவில், எங்கெல்லாம் போயிருக்காங்க பாஸ்டர், பெரிய பெரிய கட்டடம்லாம் வச்சு இருக்கிறாங்க. அன்னைக்கு டிக்கெட்டாக இருந்து நல்லா ரெஸ்பெக்டா அப்படி ஜாலியாக அப்படி சந்தோஷமா சுற்றி இருந்த நாங்கள் காரில் பைக்கில் போகிற நாங்கள் இன்னும் ஓட எடுத்து நடக்கிறோம். அன்னைக்கு அந்த பாருங்க, அவங்க எல்லாம் இன்னைக்கு இப்படி பெரிய கட்டடம்லாம் போட்டு இப்படி இருக்கோம். ஏன் தயவு செய்து பண்ணீங்க? அவங்க கர்த்தருக்கு பயந்து, ஆமென், அவருடைய கட்டளை கை கொண்டு அவங்க நீதியை நடப்பிட்டு கொட்டடிச்சு உள்ள ஆசீர்வாதத்தை சந்தோஷத்தோடு பருகி பெருகி ஒருவர் பாடி ஆராய்த்து மகிமைப்படுத்துவதுடைய அவருடைய சந்ததி பூமியில் வளர்ச்சிருக்கும் சபையானவர்களை வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அவங்க செம்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க இருந்தாங்க. செம்மையானவருடைய நன்மை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அவர்கள் பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ பூமிக்குரிய நன்மைகளை, பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா அவருடைய நீதியில நம்ம நடக்கிறவங்களா இருக்கணும், செம்மையான வம்சமா இருக்கணும். ஆமென். சீர்படுத்தி நடத்தணும். நம்ம தோணிய விஷயம் நடக்கக்கூடாது. அவருடைய கர்த்தருடைய ஆலோசனை போல நடக்கணும். அப்படின்னா அந்த சகோதரருடைய சாட்சி நமக்கு சொல்லு. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில போனாலும் அதே சொல்லுவாங்க, பாஸ்டர் நான் ஆவிக்குரிய வாழ்க்கை போனா ஆசீர்வாதமா இருக்கேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய சாட்சி சொல்ல உண்டு. நான் எப்படியெல்லாம் இருந்தேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். வேற என்னுடைய வாழ்க்கையில சொல்லுவேன், நான் இன்னைக்கு ரசிக்கப்பட்ட ஆண்டுக்குள்ள வந்த போது ஒரு உபவாச கூட்டத்திலையும் நான் மிஸ் பண்ணதே கிடையாது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆராதனையும் நான் மிஸ் பண்ணது கிடையாது. ஆமாம், அதே போல ஒரு வெள்ளிக்கிழமையும் நான் காலையில மத்தியானம் சாப்பிட்டதே கிடையாது.
பாருங்களேன், எப்போதும் ஜெபமாக ஆராதனை என்னைக்கும். ஆமேன், ஆமேன். ஞாயிற்றுக்கிழமான ஒரு நாள் காலையில மத்தியானம் சாப்பிட்டுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்காரு. ஒன்றும் இல்லாதது என்ன இந்த இடத்துல உங்களுக்கு வார்த்தையை கொடுக்கும்படி கற்றுக்கிறேன். அப்போ அன்னைக்கு பாருங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இறைச்சும் உண்டு புசித்து குடித்து திருப்தியாக இருந்தோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் குறைபட்டிருந்தோம். இல்லை கொஞ்சம் இருந்தாலும் அந்த சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவனம் பண்ணும்படி கற்றுக்கிறேன். சில உபத்திரங்கள் சில போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாக்கி வைத்திருக்கிறார். ஆமென். சத்தமாக நல்லி சொல்லுங்களேன். எதுக்காக இதை சொல்ல? செம்மையான இருதயம் நமக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். அதுக்காக ஆசீர்வாதம் நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் இருக்கு. பிசாசும் வந்து ஆசீர்வாதத்தை கேட்டான். ஆண்டவரை பார்த்து சொன்னான். சில ஆசீர்வாதத்தை எல்லாம் நம்பியே பிசாசு பூர்வம் போயிடுவாங்க. என்ன ஆண்டவர் ஆசீர்வதித்தார்னு சொல்லிக்கிட்டு. இந்த ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அது வேதனை கொடுக்காது. அவர் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது, அது கஷ்டத்தை கொடுக்கறத உடனே கணக்கு பண்ணணும். ஆண்டவர் ஒரு பிள்ளையை கொடுத்தா அந்த புள்ள நமக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். நம்மளா ஒரு பிள்ளையை கேட்டு வாங்கினா அந்த புள்ள நமக்கு வேண்டியதான் கொடுக்கும். ஆமென். நம்ம கேட்டு வாங்குற எல்லாமே இல்லை, நம்ம ஆமென் பெற்றுக்கொள்ற எல்லாமே பிசாசு குணம் கொடுக்குற எல்லாமே கண்டிப்பா நமக்கு அது வேறுதான் கொண்டு வரும். இந்த வேதங்கள் வருஷ விளக்கங்களை நம்ம புரிந்து கொண்டுதான் இருக்கணும். கற்பத்தின் ஒரு கனி கற்றல் கொடுக்கக்கூடியது. ஆமீன். இந்த உலகத்துக்குரிய நன்மை வானத்துக்குள்ள பூமிக்கு மேலே எல்லா ஆசீர்வாதம் ஆண்டவருக்குரியது. ஆண்டவருடைய திட்டமே அல்லாமல், சித்தமே அல்லாமல், தீர்மானமே அல்லாமல் ஒன்றுமே நடக்கவும் முடியாது என்று வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் கேட்கிற தெய்வப்படுகிறே, ஆவியன் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, அவர் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். நம்ம சந்ததி பலத்திருக்கும். பலத்துக்கிற வார்த்தை கேட்டால் ஐஸ்வர்யமாயிருக்கும்.
அது யாரும் அசைக்க முடியாது. ஒரு மந்திரவாதம், ஒரு தந்திரம், ஒரு பிலிசூனியம். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளை எந்த கிரியைகளும் என்ன செய்ய ஜெயிக்க முடியாது. அதுதான் உண்மை. எத்தனை முறை மந்திரவாதம் செஞ்சாலும், எத்தனை முறை பிலிசூனியம் பண்ணாலும் கண்டிப்பா ஜெயிக்க முடியாதுன்னு வசனம் சொல்றோம். ஆமேன். எந்த கிரியையும் நம்ம மேற்கொள்ள முடியாது என்று வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. என்ன கேட்கிற தெய்வ பிள்ளைகளை, ஆமேன். அடுத்தது நீங்க இன்னும் அதிகமாக நம்ம பார்க்கும்போது நீதிமொழி 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவார், அவர்கள் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள். தீவிருக்கிறவன் ஆக்கினைக்கு முதல் தப்பார். ஆமேன். பார்த்தீங்களா? உண்மை உள்ள மனுஷனுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம். அது ஐஸ்வர்யமான அவன் நினைக்கிற தீவிருக்கிற ஆக்கினைக்கு தப்பான். அப்ப இங்க இந்த வசனம் என்ன சொல்லுது? ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவான் ஆவதற்கே தீவு இருக்கிறவன் ஆக்கினைக்கு தப்பான். அது எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நீ இந்த காரியத்தை செய்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் சொல்லி நடத்துவாங்க. குறிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு சகோதரத்தை செபிக்க வர்றாங்க. ஜெபிச்சுக்கிட்டு ஆண்டு ஆசீர்வாதம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப நான் சொல்றேன், நீ ரசிக்கப்பட்டிருக்கா, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கா, நீ ஞானத்தை வேண்டுமா அப்படிம்ப. அப்போ அவங்க ஒண்ணு கேட்க மாட்டாங்க. பாஸ்டர் அங்கே புருஷன் அப்படி ஆண்ட புருஷன் போக புருஷன் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, இப்படி ஏற்றுக்க மாட்டாங்க, அதெல்லாம் முடியாது, நாங்கள் பாரம்பரிய வாழ்க்கை வாழ்றோம் அப்படி இப்படிம்பாங்க. பாருங்க, அப்போ வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது சொன்னா போதும், டேய் உனக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா, உனக்கு இது ஆசீர்வாதம் வேணுமா அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்வாங்க தெரியுமா? ஓடி போய் பாஸ்டர் நாங்கள் நேஷனலுக்கான முடிவு பண்ணிடுறோம். காரியம் என்ன தெரியுமா? அங்கே பேர் சொல்லிச்சு பார்த்தீங்களா, அங்கே ஒரு பாம்பு சொல்லி விட்டுருச்சு, இது கிடைக்கணும்னா நீ செஞ்சாதான் இது கிடைக்கணும்.
அன்னைக்கு ஏமாத்துற சரக்கு இங்க பக்கத்து இப்போ ஊழியக்காரன் அப்படி சொல்ல மாட்டான். நீ இது எடுத்தாதான் உனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்குன்னு சொல்றோம். அது தவறான ஆலோசனை. கண்டிப்பாக அது கொடுக்கக்கூடாது. நீ ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படி ஒன்று ஆசீர்வதிப்பார். இன்னொரு ஆசீர்வாதத்தை காட்டி இந்த ஆசீர்வாதத்தை செய்ய சொன்னார். சொல்லக்கூடாது, அது பிசாசுக்கு வேலை. இயேசு ஊழியத்தினால அப்படின்னு செஞ்சான். நீ அங்க பாரு, 40 மாசம் முடிஞ்ச உடனே இந்த ஊரெல்லாம் காட்டு, எல்லாம் உனக்கு அடிமைப்படுத்தாரு. அடுத்து எனக்கு பசியா இருக்கு கண்டு வரணும், இந்த கல்லை அப்புறமாக்கி சாப்பிட்டு அப்படின்னா. ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்தார். அப்போ அதுபோல இதுதான் அந்த ஆக்கின ஒன்று கூடுமும். உடனே வருவாங்க. இன்னைக்கு உடையாரம் ஒன்று என்ன செய்யணும்? என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உடைத்தனக்கிற சம்பவத்தை நேரத்தில் எடுத்தாச்சு, பிரச்சனை கூடும். ஒன்று நீங்க சொல்லுவே சொல்லு வேற ஆளாக்கு. இவன் எதுக்கு ஆட்குரிய வாழ்க்கை வாழ்ந்தாதான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நேரத்தை நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு ஐஸ்வர்யம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு முங்குவாங்க. பயங்கர போராட்டத்தில் இருக்கும். ஒன்று அதுதான் இந்த வசனம் சொல்லுது, ஐஸ்வர்யவான் ஆகுவதற்கு தீவிரிக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கை கூட்டத்துக்கு போனா ஆசீர்வாதம் கிடைக்கன்னு போகாத, கிறிஸ்துக்கு உண்மையா சாட்சியா வாழ நினைச்சு போ. ஆண்டோட வாழணும்னா ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கை முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுக உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அந்த வார்த்தை. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பணம் கிடைச்ச பொண்ணு கிடைச்ச பொண்ணை கிடைச்சேன்னு ஆண்டவரை முக்கியப்படுத்தி தேடாது. ஆண்டவரே நல்ல செம்மையான வழி நடக்க ஆண்டவரை வழிகாட்டுதல் ஒப்புக்கொண்டு கர்த்தர் ஆசீர்வதி. அதுதான் உண்மையுள்ள மனுஷன். இல்லை நான் சேர்ந்து ஊழியத்து வரும்போதெல்லாம் அந்த பாஸ்டர் 2 கார் 3 கார் வச்சிருக்கார், அந்த பாஸ்டர் என்ன ஜாலியா சுற்றி நடக்காரு. அவங்க எல்லாம் பட்ட கஷ்டம் பின்னால பார்த்தவங்களுக்கு தெரியும். அவங்க பாஸ்டர் பாருங்க, என்ன பியானோட புகழோட ஒடிச்சு அவர் வடிக்கிற கண்ணீர் ஒரு நாள் எத்தனை லிட்டர்னு தெரியும்.
ஆமீன். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தம் வச்சிருக்கிறார். குறிப்பா ஊழியக்காரங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஒரு காரணம், அவங்க எல்லாரையும் ஆசீர்வதிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க சந்ததி ஆசீர்வாதமா மாறு. இதாவது உண்மையான ஆசீர்வாதம். ஆமீன். இங்க என்னன்னா ஆசீர்வாதத்துக்காக ஆவிக்குரிய வாழ்க்கை. கண்டிப்பா அப்படி போறதுகூட நம்ம இருக்கக்கூடாது. ஆசீர்வாதத்துக்காக எதுக்கு பின்னையும் போகக்கூடாது. ஆசீர்வாதம் நம்ம பின்ன வரணும். அதுதான் நம்முடைய கிறிஸ்துடைய போதகம், அவருடைய அதோடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. நம்ம ஆசீர்வாதத்துக்காக ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை தெரிந்து கொண்டு பின்னால போகக்கூடாது. ஆண்டவர் அப்படி நல்லா கவனிங்க. அதே மாதிரி பெற்றுக்கொண்ட நன்மையை பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை ஒழுங்குகிறவ தக்க வைத்துக் கொள்ளுங்க. எதையும் வெறுக்கக்கூடாது. எந்த மனுஷன் துச்சமாக நினைக்கக்கூடாது. கீழே இருக்கிற மனுஷனை நிருசாரமாக நினைக்காதீங்க. நீங்க பெற்றுக்கொண்ட அற்புதத்தை, நீங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்ளுங்க. ஆமீன். ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்ளுங்க. அது ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் என்றுதான் இந்த வேதம் சொல்கிறது. பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யவான் ஆவதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். அப்போ இந்த வசனம் நீங்க நல்லா கவனிக்கணும். வசனத்தை படிச்சுக்கிட்டு ஐயோ, அப்போ யார் தான் ஆண்டவருக்குள்ள வாழ முடியும்? யார் தான் ஆசீர்வாதத்தை தக்க வச்சு கொள்ள முடியும்? சான்ஸே இல்லை. ஆனா கிறிஸ்துடைய அன்பு நமக்குள்ள இருக்கும்போது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்கு. நம்ம ஐஸ்வர்யம் மாற்ற போறோம் அப்படிதான் வேத வசனம் நமக்கு சொல்லுவோம். கர்த்தர் கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டு நடத்தும்படி கர்த்தர் கிரியை செய்வாரா. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரே வார்த்தை, என் தேவ பிள்ளைகளே மகிழ்ந்து களிகூரத்தக்கதாய் கர்த்தர் நம்மை வழிநடத்துவார் என்று சொல்லி கர்த்தரை கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது மகிமையில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிரியை செய்வாராக. ஐஸ்வர்யவான் ஆவதற்கு தீவிரிக்காத தேவனுடைய ராஜ்யம் கட்ட நான் என்ன செய்ய என்று சொல்லி ஒப்பு கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்தின் பணியை செய்ய இயேசுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்துக்கு செவிசாய்த்து கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் கிரியை செய்வாராக. ஆமென். என்ன தேவ பிள்ளைகளே, நாளைக்கு வாங்க இந்த வார்த்தையோட வசனத்தோடு நாம் பேசும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஜெபிப்போமா? ஜெபிப்போம். நன்றி பரலோக தகப்பனே, விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிருபை நினைக்கும்படிக்கு பரலோக தகப்பன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நன்மையான வசனங்களை, வார்த்தைகளை எங்க பிள்ளைகளுக்குள்ளே கொடுக்கிற எங்க பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகிறார். நன்மையினால் கிருபையினால் எங்க பிள்ளைகளை நடத்து. நான் உன்னை ஆசீர்வதிக்க சொன்ன வார்த்தை எங்க பிள்ளை ஆசீர்வதி. திக்கற்ற பிள்ளைகள் விதவைகள் கைப்பற்றுகள் தெய்வம் என்று சொன்ன கர்த்தர் எங்க பிள்ளைகள் நன்மை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, திக்கற்று போய் நிற்கிற பிள்ளை ஆசீர்வாதம் தேவ கிருபைக்குள்ளதை பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்து நடத்துகிறார். உம்முடைய வரத்தில் மிகுதியாய் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய். கர்த்தர் நாம் மட்டுமே இயேசு நாமத்தில் பலப்பட்டு கிருபைக்கிறோம் நன்மையாய் நிரப்பும், இரக்கம் செய், ஆசீர்வதியும் கரப்படுத்தும், பலப்படுத்தும் நல்ல பிதாவே, ஆமென். என்ன நேயர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ரொம்ப பாரத்தோடு இருக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா ஜனங்களும் உலகத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஐஸ்வர்யத்துக்கு அலையிறாங்க. இல்லை, நீங்க அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி கனிவோடு எனக்கு ஏவப்படுகிறதை நான் காண்கிறேன். நிச்சயமாகவே உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நாளைய தினத்திலும் அடியனோடு இந்த செய்தியை பங்கு கொள்வதற்கு வாங்க. கர்த்தர் உங்கள் புதிய வார்த்தைகளால் நன்றி கரப்பட்டதாக. ஆமென்.